அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜா சிங். நம்ம இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, NISM conduct பண்ணுற ரிசர்ச் அனலிஸ்ட் எக்ஸாமுடைய next part of the syllabus. So next part of the syllabus என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு சந்தை பங்கேற்பாளர்கள், அதாவது வேரியஸ் மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் அவர்களை குறித்து நம்ம பார்ப்போம். ஸோ யார் யார் மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்னு பார்ப்போம். ஸோ யார் யார் வந்து சந்தை பங்கேற்பாளர்கள், அதாவது ஃபஸ்ட் வந்து பையர்ஸ், செல்லர்ஸ் அண்ட் நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் இன்டர்மீடியரிஸ், அதாவது வாங்குபவர்கள், விற்பவர்கள் மற்றும் சந்தை இடைத்தரகர்கள். இவர்கள் மூன்று பேர் தான் வந்து மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸாக வந்து இருப்பாங்க. ஸோ இந்த வாங்குபவர்களும் விற்பவர்களும் நமக்கு தெரியும். ஸோ மார்க்கெட் இன்டர்மீடியரிஸ் யார் யாருன்னு உள்ளதை குறித்து நம்ம பார்ப்போம். So who are all the market intermediaries? First யாருன்னு பார்த்தீங்கன்னா stock exchanges, next depositories, depository participant, trading members, authorised persons, custodians, clearing corporation, clearing banks, merchant bankers, underwriters. So இவர்கள் எல்லாரும் தான் வந்து மார்க்கெட் இன்டர்மீடியரிஸ். அதை ரிப்பீட் பண்ணுறேன். Stock exchanges, depositories, depository participant, trading members, authorised persons, custodians, clearing corporation, clearing banks, merchant bankers, underwriters. இவர்கள் எல்லாரும் தான் வந்து மார்க்கெட் இன்டர்மீடியரிஸ். அதில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு இன்டர்மீடியரி யாருன்னு பார்த்தீங்கன்னா stock market. So stock exchange அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி ஸ்டாக் மார்க்கெட்டை குறித்து நான் காணொலி பண்ணியிருக்கிறேன், அதை பாருங்கள். இது ஜஸ்ட் ஒரு refreshment. So stock market means what? So stock exchanges provide a trading platform where buyers and sellers can transact in already issued securities. அதாவது பங்கு சந்தைகள் என்பது ஒரு வர்த்தக தளமாகும். அது ஒரு வர்த்தக தளம். இதில் பையரும் செல்லரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட பத்திரங்களில் பங்கு பரிவர்த்தனை நடைபெறுகிறது. ஒரு பங்கு பரிவர்த்தனை வந்து ஆல்ரெடி இஷ்யூடு செக்யூரிட்டிஸில் நடைபெறக்கூடிய ஒரு இடம் தான் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. So stock market national wide exchanges வந்து நம்ம கண்ட்ரியில் எங்கே மூணு இருக்குது. National stock exchange, Bombay stock exchange, அப்புறம் வந்து Metropolitan Stock Exchange of India Limited. இது மூன்று தான் நம்ம நேஷனல் வைட் எக்ஸ்சேஞ்சஸாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மின்னணு வர்த்தக முனையங்கள் மூலம் இந்த பரிமாற்றங்களில் வர்த்தகம் நடைபெறுகிறது. அதாவது மின்னணு வர்த்தக முனையங்கள் மூலம் இந்த பரிமாற்றங்களில் வர்த்தகம் நடைபெறுகிறது. Trading happens on these exchanges through electronic trading terminals. இதுதான் வந்து அதனுடைய நெக்ஸ்ட் பாயிண்ட். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட்ஸ்லேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸு, அப்புறம் செக்யூரிட்டி செட்டில்மெண்ட், இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்காக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு clearing and settlement agencies and clearing பேங்க்ஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த ட்ரேட்லேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸு, செக்யூரிட்டி செட்டில்மெண்ட் இதையெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்காக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்கன்னா clearing and settlement agencies and clearing பேங்க்ஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அதான் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை குறித்துள்ள சில தகவல்கள். நெக்ஸ்ட்டு மார்க்கெட் இன்டர்மீடியரி யாருன்னு பார்த்தீங்கன்னா டெபாசிட்ரிஸ். அப்படி டெபாசிட்ரிஸ் என்னன்னு பார்ப்போம். ஸோ அதாவது நீங்கள் ஒரு சொத்தை வாங்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த சொத்து உங்களுக்கு சொந்தமானது என்று அடையாளம் கண்டு உரிமை கோருவதற்கான ஒரே வழி பார்த்தீங்கன்னா சொத்து ஆவணங்கள் தயாரிப்பது தான். அதாவது நீங்கள் ஒரு சொத்தை வாங்க போகிறீங்க, அந்த சொத்து வந்து உங்களுக்கு சொந்தமானது என்று அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு உரிமை கோருவதற்கு எல்லாம் ஒரே வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா சொத்து ஆவணங்களை தயாரிப்பது தான். ஸோ எனவே சொத்து ஆவணம் தயாரிச்சாச்சுன்னா அந்த சொத்து ஆவணங்களை வந்து நம்ம பாதுகாப்பாகவும் வைத்திருப்பது அவசியமாகிறது. சொத்து ஆவணங்களை வந்து பாதுகாப்பாக வைத்திருப்பதும் அவசியமாகிறது. ஸோ அதை நான் ரிப்பீட் பண்ணேன். அதாவது நம்ம நீங்கள் ஒரு சொத்தை நம்ம வந்து வாங்க போகிறோம். ஸோ வாங்க போகும்போது அந்த சொத்து உங்களுக்கு சொந்தமானது இன்னும் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு உரிமை கோருவதற்கும் ஒரே வழியாக இருக்கிறது என்னென்னா சொத்து ஆவணங்களை தயாரிப்பது தான். ஸோ இந்த சொத்து ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது வந்து ரொம்ப அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதே போல் தான் நீங்கள் வந்து ஒரு பங்கை வாங்கும்போது, பங்குன்னா என்னென்னா ஒரு பங்கு என்பது ஒரு நிறுவனத்தின் பகுதி உரிமையை குறிக்கிறது. அதான் வந்து பங்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒரு பங்கை வந்து வாங்கும்போது அந்த உரிமையை பெறுவதற்கான ஒரே வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்கு சான்றிதழை தயாரிப்பது தான். அதாவது நம்ம ஒரு கம்பெனியோட பங்கை வாங்கும்போது அந்த உரிமையை பெறுவதற்கான ஒரே வழி பார்த்திங்கன்னா பங்கு சான்றிதழ்களை தயாரிப்பது தான் வந்து முக்கியமான ஒன்று. ஸோ பங்கு சான்றிதழ்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷேர் சர்டிஃபிகேட். ஸோ பங்கு சான்றிதழ் என்பது ஒரு நிறுவனத்தில் உள்ள பங்குகளின் உரிமையாளராக உங்களை தகுதிப்படுத்தும் ஒரு ஆவணம் தான் வந்து பங்கு சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஷேர் சர்டிஃபிகேட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது பங்கு சான்றிதழ் என்பது ஒரு நிறுவனத்தில் உள்ள பங்குகளின் உரிமையாளராக உங்களை தகுதிப்படுத்தும் ஒரு ஆவணத்தை தான் வந்து பங்கு சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 1996க்கு முன்னாடி, அதாவது 1996ஆம் வருடத்துக்கு முன்னாடி பங்கு சான்றிதழ்லாம் காகித வடிவில் இருந்தது. ஸோ 1996க்கு அப்புறம், அதாவது 1996 1996க்கு பிறகு பங்கு சான்றிதழ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வடிவத்தில் மாற்றப்பட்டது. ஸோ இந்த காகித வடிவ பங்கு சான்றிதழை டிஜிட்டல் வடிவ பங்கு சான்றிதழாக மாற்றுவது தான் டிமெட்டீரியலைசேஷன் என்று அழைப்பார்கள். ஸோ அதாவது காகித வடிவ பங்கு சான்றிதழை டிஜிட்டல் வடிவ பங்கு சான்றிதழாக மாற்றுவது தான் வந்து டிமெட்டீரியலைசேஷன் என்று அழைப்பார். ஸோ இது சுருக்கமாக சொல்லப்போனால் அது வந்து டிமேட் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ டிமேட் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த டிஜிட்டல் பங்கு சான்றிதழ் எல்லாம் சேமித்து வைக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் வந்து டிமேட் கணக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ டிமேட் கணக்குன்னா என்னென்னா டிஜிட்டல் பங்கு சான்றிதழை எல்லாம் சேமித்து வைக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் வந்து டிமேட் கணக்குன்னு சொல்லுவாங்க. So what is mean demat account? Digital பங்கு சான்றிதழை சேமிக்க இடம் தான் டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டெபாசிட்ரின்னா என்னென்னா, இந்த டெபாசிட்ரி என்பது டிமேட் கணக்கு சேவையை வழங்கும் நிதி இடைத்தரகர்களை தான் வந்து டெபாசிட்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ டெபாசிட்ரி, அதாவது டிமேட்னா என்னென்னா டிஜிட்டல் பங்கு சந்தையில் பங்கு சான்றிதழ்களின் சேமிப்பிடத்தை தான் வந்து டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டெபாசிட்ரி என்பது டிமேட் கணக்கு செய்ய வழங்கும் நிதி இடைத்தரகர்கள். அதாவது depository is a financial intermediary that offers the demat account. அதை தான் வந்து டெபாசிட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் depositories are institutions that hold securities of investors in electronic form. அதாவது டெபாசிட்ரி என்பது முதலீட்டாளர்களின் பத்திரங்களை மின்னணு வடிவத்தில் வைத்திருக்கும் நிறுவனங்களை தான் வந்து டெபாசிட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னெல்லாம் shares, debentures, bonds, government securities, mutual fund units, இதையெல்லாம் வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்டில் ஸ்டோர் பண்ணி வைத்திருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் வந்து டெபாசிட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வைத்திருக்க நிறுவனங்களுக்கு அந்த பேர் தான் வந்து டெபாசிட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு டெபாசிட்ரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா ஒரு ரெஜிஸ்டர்டு டெபாசிட்ரி பார்ட்டிசிபெண்ட் மூலமாக தான் நம்ம வந்து டெபாசிட்ரி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ அவங்க என்னென்னா நெக்ஸ்ட் வந்து அவங்க என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா டிமெட்டீரியலைஸ்டு ஃபார்மில் வந்து நமக்கு வந்து பரிவர்த்தனைகள் தொடர்பான சேவைகளை வந்து அவர்கள் வழங்குகிறார்கள். அதாவது டிமெட்டீரியலைஸ்டு வடிவத்தில் பத்திரங்களில் பரிவர்த்தனைகள் தொடர்பான சேவைகளையும் அவை வழங்குகின்றன. They also provides services related to transactions in the securities held in dematerialised form. அப்போ இந்தியாவில் வந்து டூ டெபாசிட்ரிஸ் செபி ரெகுலேஷன்ஸில் ரெஜிஸ்டர்டு டெபாசிட்ரிஸ் இருக்குது. ஒன்று வந்து central depository services limited CDSL. Next வந்து பார்த்திங்கன்னா national securities depository limited NSDL. இது வந்து செபியோட அண்டர் கண்ட்ரோலில் வித் ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன்ஸில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. அதாவது central depository services limited and national securities depository limited, இது ரெண்டும் தான் வந்து டெபாசிட்ரிஸ் வந்து இந்தியாவில் ஆக்டிவேஷனில் இருக்குது. ஸோ பாருங்கள், பயன்பெறுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.